ஜனாதிபதி Anura Kumara Dissanayake யாழ்ப்பாணத்துக்கு போனாலும் போனார். ஒவ்வொரு நாளும் செய்திகளுக்கு குறைவில்லாத பரபரப்புகள், காணொளிகளுக்கு குறைவில்லாத விடயங்கள், அவர் சென்ற இடங்கள், அவர் ஆரம்பித்த விடயங்கள், அவர் சொன்ன விடயங்கள் என்று பலவிதமான வியாக்கியானங்கள் ஒவ்வொரு பக்கம் சமூக வலைத்தளங்களில் பகிரப்பட்டு வருவதை பார்க்கிறோம். ஏன் நான் கூட ஒவ்வொரு நாளும் அந்த செய்திகளில் அதை தந்திருந்தேன். ஒரு நாட்டின் தலைவர் வடக்குக்கு இத்தனை முக்கியத்துவம் கொடுக்கிறார், அதுவும் போரினால் பாதிக்கப்பட்டு போரினால் ஒரு முப்பது ஆண்டுகள் முற்று முழுதாக இலங்கையுடனான தொடர்பை துண்டிக்கப்பட்டிருந்த ஒரு பிரதேசம் என்று அதை நாங்கள் சொல்லலாம். வசதி குறைந்த, அதுபோல வறுமைப்பட்ட, போரினால் பாதிக்கப்பட்ட, புறக்கணிக்கப்பட்ட பல்வேறு மக்கள் உள்ள மாகாணம் அந்த வடமாகாணம். வடமாகாணத்தில் யாழ்ப்பாணத்தில் ஜனாதிபதி இரண்டு நாட்கள் இருந்த வேளையில் அவர் ஆரம்பித்து வைத்த திட்டங்கள் குறித்து நாங்கள் பாராட்டியிருந்தோம், நல்ல விடயங்களை சிலாகித்திருந்தோம். அதுபோல ஜனாதிபதி ஆரம்பித்து வைத்த ஒரு சில விடயங்களில் சில குற்றம் குறைகளை நாங்கள் சுட்டிக்காட்டியிருந்தோம். ஜனாதிபதியின் உரைகளில் நல்ல விடயங்களை அவர் சொல்லியிருந்தார் என்று மக்கள் பாராட்டியிருந்தார்கள். நான் அந்த முழுவதுமான உரைகளை தந்திருந்தேன். இதேவேளை அவர் சொன்ன சொல்லாத விடயங்கள் குறித்தும் அண்மையில் செய்தியிலே சொல்லியிருந்தேன். இன்னும் இந்த இந்த விடயங்களை அவர் தீர்க்க வேண்டும் என்பதை சுட்டிக்காட்டியும் இருந்தேன். இன்று அனுர மீட்டர் பற்றி தனியாக பார்ப்போம். அதுக்கிடையில் ஜனாதிபதி முழு நாடும் ஒன்றாக இருந்து போதைப்பொருள் ஒழிப்பு திட்டத்தின் போது ஆற்றிய உரை மிக முக்கியமான ஒரு உரை. அந்த நாற்பது நிமிடங்கள் கொண்ட உரையை நீங்கள் ARV Loshan News கிளிப்ஸிலே முழுவதுமாக தமிழ் உரைபெயர்ப்போடு பார்க்கலாம். அதிலே ஜனாதிபதி சொல்ல வந்த ஒரு விடயம், அனைத்து மக்களும் ஒன்றாக நாட்டின் முன்னேற்றம் கருதி இனவாதம் இல்லாமல் செயற்பட வேண்டும். இனி நாட்டிலே எந்த விதத்திலும் இனவாதம் தலை தூக்க இடம் தர மாட்டேன். இதை அவர் உறுதியாக சொல்லியிருந்தார். அதற்கு பிறகு அவர் ஆற்றிய அந்த உரையிலேயே சொல்லப்பட்ட ஒரு சில விடயங்கள், ஸ்ரீ மகாபோதி பகுதியை கடந்து யாழ்ப்பாணத்துக்கு பௌத்தர்கள் வருவது, சில் அனுஷ்டிக்க வருவது, அதுபோல தையிட்டி விகாரையை சுற்றி இப்பொழுது பின்னப்பட்டிருக்கின்ற அரசியல் விடயம் என்று குறிப்பிட்டு தையிட்டி விகாரையின் நிலம் மீட்புக்காக போராடுகின்றவர்களை பற்றியும் தான் குற்றப்புலனாய்வு திணைக்களத்திடம் விசாரிக்க இருப்பதாகவும் ஜனாதிபதி சொல்லியிருந்தார். அந்த விடயத்தில் நான் ஒரு சுட்டிக்காட்டலை குறிப்பிட்டு மதஸ்தலங்களை மையப்படுத்தி இப்பொழுது இனவாதம் ஒன்று உருவாக்கப்படுகிறது என்று சொன்ன விடயத்தை சுட்டிக்காட்டி அதை கண்டித்தும் இருந்தேன். குறிப்பாக அப்படியே பொதுமைப்படுத்தி சொல்லக்கூடாது என்று. ஆனால் இப்பொழுது சஜித் பிரேமதாச கொண்டு வந்திருக்கின்ற குற்றச்சாட்டு வேறு விதமாக அமைந்திருக்கிறது. ஜனாதிபதியின் அந்த உரை கடும் போக்குவாதத்தை தோற்றுவிக்கக்கூடியது என்று சஜித் குறிப்பிடுகிறார். ஊடகங்களுக்கு அனுப்பியிருக்கின்ற இந்த குறிப்பிலே சஜித் பிரேமதாச இந்த விடயத்தை சொல்கின்றார். குறிப்பாக அரசியலமைப்பு மீறலை ஜனாதிபதி தன்னுடைய உரையிலே, அதாவது போதைப் பொருள் ஒழிப்பு விழிப்புணர்வு அந்த நிகழ்ச்சி திட்டத்தின் போது தன்னுடைய உரையிலே அரசியலமைப்பு மீறலை அவர் வெளிப்படுத்தி இருப்பதாக சுட்டிக்காட்டுகிறார். அரசியலமைப்பின்படி பௌத்த மதத்துக்கு முன்னுரிமை வழங்கப்பட்டுள்ள அதே வேளையில் ஏனைய சமய மற்றும் கலாசார சுதந்திரமும் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. ஜனாதிபதியின் கருத்துக்கள் இந்த அரசியலமைப்பு உணர்வுக்கு முரணாக இருப்பதாக சஜித் சுட்டிக்காட்டியிருக்கிறார். நாங்கள் இந்த அரசியலமைப்பிலே அந்த ஒன்பதாவது வாசிப்பு குறித்து கடுமையான எதிர்ப்பை தொடர்ச்சியாக வெளிப்படுத்தி வருகிறோம். பௌத்த மதத்துக்கு இந்த முன்னுரிமை கொடுப்பதைத்தான் எதிர்க்கட்சித் தலைவர் திருகோணமலை சிலை வைக்கப்பட்ட போதிலும் தூக்கி பிடித்து அரசாங்கத்துக்கு எதிராக தன்னுடைய கருத்துக்களை முன்வைத்திருந்தார். அப்போது சுட்டிக்காட்டி கண்டித்திருந்தேன், இனவாதத்தை பௌத்த சாசனத்தை அடிப்படையாக வைத்து அரசியலமைப்பை அடிப்படையாக வைத்து எதிர்க்கட்சித் தலைவர் கையில் எடுக்கிறார் என்று. இம்முறை அவர் சொல்லியிருக்கின்ற விடயம், அந்த இனவாதமானது பௌத்த சாசனத்தின் அடிப்படையில் பெறப்பட்டதாக அல்ல, மாறாக யாழ்ப்பாணம் திஸ்ஸ விகாரை விவகாரத்தை குறிப்பிட்டு காட்டிய ஜனாதிபதி ஸ்ரீ மகாபோதியை தாண்டி வடக்கு நோக்கி சென்று சில் அனுஷ்டிப்பது வெறுப்புணர்வின் வெளிப்பாடு என்று சொல்லி சொல்லியிருந்தார்.
உரைபெயர்ப்பிலே அந்த வெறுப்புணர்வு என்ற விடயத்தை அவர்கள் தவிர்த்து விட்டார்கள். தமிழ் உரைபெயர்ப்பிலே ஜனாதிபதி அதை தெளிவாக சொல்கின்றார். இது பக்தி மயப்பட்டதல்ல, மாறாக வெறுப்புணர்வின் அடிப்படையிலேயே பௌத்தர்கள் ஸ்ரீ மகாபோதியை கடந்து யாழ்ப்பாணத்துக்கு வருகின்றார்கள் என்று சொன்னார். சஜித் அதை வியாக்கியானப்படுத்துகிறார். புனித தலங்களுக்கு யாத்திரை செல்வது மக்களின் உரிமை, மாறாக வெறுப்புணர்வு அல்ல என்பதை மறுத்து பேசி அது இனவாதமோ அல்லது வெறுப்புணர்ச்சியோ அல்ல என்று சொல்லி சுட்டிக்காட்டுகிறார். இதே போல நாட்டின் எப்பகுதியிலும் உள்ள பௌத்த வழிபாட்டு தலங்களுக்கு செல்லும் உரிமை மக்களுக்கு உண்டு, அதாவது பௌத்தர்களுக்கு உண்டு என்று சொல்கின்றார். கபிலித்தை போன்ற இடங்களுக்கு பௌத்தர்களும் ஏனைய மதத்தலங்களுக்கு அனைத்து மதத்தினரும் செல்வது இலங்கையின் கலாசாரம், இதனை இனவாதமாக சித்தரிப்பது தவறானது என்று சொல்லி அவர் சுட்டிக்காட்டுகிறார். அதே போல விகாரைகளை சுற்றியுள்ள காணி பிரச்சனைகளுக்காக போராடுவோரை இனவாதிகள் என்று ஜனாதிபதி முத்திரை குத்துவது முறையல்ல. அதாவது தையிட்டி விகாரைக்காக போராடுகின்ற தமிழ் மக்கள். இவ்வாறான கருத்துக்கள் கடும் போக்குவாத குழுக்களுக்கே சாதகமாக அமையும் என்று அவர் எச்சரித்துள்ளார். எனவே இரண்டு பக்கங்களிலும் இப்போது சஜித் பிரேமதாச இந்த விடயத்தை கையாண்டு ஜனாதிபதியின் உரையிலே இங்கே காணப்படுகின்ற தவறை அவர் சுட்டிக்காட்டுகிறார். எனவே இதன் அடிப்படையில் அரசாங்கத்துக்கு ஒரு வேண்டுகோளையும் அவர் முன்வைத்திருக்கின்றார். இப்பொழுது பௌத்த மதத்தை பின்பற்றிய ஒரு பாதையிலே நாடு சென்று கொண்டிருக்கின்ற இந்த வேளையில் கடும் போக்குவாதத்துக்கு இங்கே இடமில்லை. எனவே ஜனாதிபதி தலைமையிலான அரசாங்கம் அரசியலமைப்பை சரியாக புரிந்து கொண்டு சமூகங்களுக்கிடையே பிளவுகளை ஏற்படுத்தும் கருத்துக்களை தவிர்க்க வேண்டும் என்று சொல்லி ஒரு வேண்டுகோளை முன்வைக்கிறார். ஜனாதிபதி இந்த உரையிலே அப்படி என்ன சொன்னார்? நான் வியாக்கியானப்படுத்தி ஜனாதிபதி இதை இதைத்தான் சொன்னார் என்று சொல்லி விளக்கம் தருவதற்கு பதிலாக ஜனாதிபதியின் முழுமையான உரையை தருகிறேன்.
යලි මේ රට කිසිසේත්ම
இந்த நாட்டை ஒருபோதும்
ජාතිවාදී ගැටුමකට නොයන
இனவாத முருகல் நிலைக்கு போகாத
ජාතික සමගිය මත
தேசிய ஒற்றுமையின் அடிப்படையிலே
සහෝදරත්වයෙන් ලෙන්ගතුකමෙන් ගොඩනැගෙන ජාතියක් අපි හදන්න ඕන.
சகோதரத்துவமாக நல்லிணக்கமாக ஒன்று சேர்ந்த ஒரு தேசியம் ஒன்று, மக்கள் நாடொன்று நாங்கள் அமைக்க வேண்டும்.
එනිසා කිසිදු තැනක
ஆகவே எந்த ஒரு இடத்திலும்
කිසිදු වර්ග ජාතිවාදයකට
எந்த ஒரு இனவாதத்திற்கும்
යලි
மீண்டும்
නැගිටීමට ඉඩ දෙන්නේ නෑ.
தலை தூக்க நாங்கள் இடமளிக்க மாட்டோம்.
මා දන්නවා තැනින් තැන ජාතිවාදයේ පොඩි ගුලි කැරකෙනවා.
ஆனால் ஒரு சில இடங்களிலே இனவாத சம்பவங்கள் நடக்கின்றன.
පූජා භූමියක් කේන්ද්‍ර කරගෙන ගැටුම් පවතිනවා.
ஒரு புனித ஸ்தலத்தை அடிப்படையாக கொண்ட முருகல் நிலைகள் ஏற்படுகின்றன.
පෝයට සිල් ගන්න
பௌர்ணமி அன்று அந்த சில்லெடுக்கும் பௌத்த மதத்தவர்கள்
ශ්‍රී මහා බෝධින් වහන්සේ පහු කරලා යාපනයට එනවා.
சிரிமாபோதி அந்த புனித ஸ்தலத்தை கடந்து யாழ்ப்பாணத்துக்கு வந்திருக்கின்றார்.
එතන සීලය නෙවෙයි අපි හාමුදුරුවෝ, එතන තියෙන වෛරය.
அந்த இடத்தில் கூட பகை வைராக்கியம் தான் காணப்படுகின்றன.
නැත්තම් පන්සල් පූජනීය ස්ථාන විශාල ප්‍රමාණයක් පහු කරලා යාපනයක තැනකට එනවා සිල් ගන්න. සීලය වෙනුවෙන් නෙවෙයි වෛරය වෙනුවෙන්.
ஆகவே சில நேரங்களிலே அந்த தென்பகுதியில் இருக்கும் விரா விகாரைகளை கடந்து சில பௌத்தர்கள் இங்கே வருகின்றார்கள். அந்த வடக்க ஸ்தலங்களை செய்வதற்கு, அந்த தழுவல்கள் செய்வதற்கு.
ඒ වගේම සෑම දිනයකම ගිහිල්ලා සෑම පෝයකටම ගිහිල්ලා පන්සල ගාව වට වෙනවා.
அது உண்மையான. ஆகவே அனைத்து பௌர்ணமி தினமும் இங்கு இருக்கும் இந்த பன்சலையில் அல்லது விகாரையிலே ஒன்று கூடுகிறார்கள்.
ඉඩම් වෙනුවෙන් නෙවෙයි ජාතිවාදී වෙනුවෙන්.
காணிக்காக அல்லாது இனவாத அடிப்படையிலே.
මා අපේ බුද්ධි අංශ වලට කිව්වා හොයලා බලන්න කියලා. ඒ හැම පෝයටම ඇවිල්ලා එතන කෑ ගහන අය කාගේ හරි ඉඩමක් එතන තියෙනවද කියලා.
நான் புலனாய்வுத்துறையை சொன்னேன். புலனாய்வுத்துறைக்கு ஒவ்வொரு பௌர்ணமி அன்றும் அங்கு வந்து ஆர்ப்பாட்டம் செய்யும் அந்த நபர்களுக்கு யாராவது அந்த இடத்திலே காணி இருக்கா என்று தேடி பாருங்கள் என்று.
ඒ නිසා බලය අහිමි වී තිබෙන ජාතිවාදී කණ්ඩායම්
ஆகவே அதிகாரத்தை இல்லாமல் செல்லும் இந்த இனவாத சக்திகள்
කුඩා කුඩා තැන්වල යලි ජාතිවාදය ඔසවන්න උත්සාහ කරනවා.
சின்ன சின்ன இடங்களிலே இனவாத சம்பவங்களை அடிப்படையாக வைத்து ஆர்ப்பாட்டங்கள் செய்கிறார்கள்.
ඒ කිසිදු ජාතිවාදී ප්‍රවණතාවයකට යලි අපේ රටේ හිස ඔසවන්න අපි ඉඩ දෙන්නේ නැහැ.
எந்த ஒரு இனவாத செயலுக்கும் நாங்கள் மீண்டும் தலை தூக்குவதற்கு இடமளிக்க மாட்டோம் என்று கூற விரும்புகிறேன்.
இதேவேளையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதில் ஜனாதிபதி தான் தான் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன தான் ஆட்சி அமைக்கப் போகிறது, இந்த அரசாங்கத்துக்கு ஆதரவு விழுந்து கொண்டே வருகிறது என்று தொடர்ச்சியாக தான் சந்திக்கின்ற பல்வேறு மக்களுக்கும் தான் ஆற்றுகின்ற உரைகளிலும் குறிப்பிட்டு வருகின்ற நாமல் ராஜபக்ச இன்று ஜனாதிபதியின் மாவட்டமான அனுராதபுரம் மாவட்டத்திலே தம்புத்தேகம ஜனாதிபதியின் ஊருக்கு போயிருந்தார். அங்கே சென்று அவர் ஒரு சவால் விடும் உரை ஒன்றை நிகழ்த்தியிருக்கிறார். ஜனாதிபதி தன்னுடைய ஊருக்கு இரண்டு தடவைகள் வந்ததாகவும் தான் அந்த வேளையில் அங்கே செல்ல தாமதப்படுத்தப்பட்டு விட்டதாகவும், ஆனால் இப்போது தான் ஜனாதிபதி ஊருக்கு வந்திருக்கிறேன் என்று பெருமையோடு சொல்கிறேன். ஆனால் நான் இங்கே வைராக்கியத்தை, எதிர்ப்புணர்வை இல்லாவிட்டால் வெறுப்புணர்வை கொண்டு வரவில்லை, மாறாக அன்பை கொண்டு வந்திருக்கிறேன் என்று குறிப்பிடுகிறார்.
අපේ වර්තමාන ජනාධිපතිතුමා ජනාධිපතිතුමා අපේ හාමුදුරුවෝ මගේ ගමට දෙවතාවක් ආවා. මම ටිකක් පරක් වුණා. හැබැයි ගරු ජනාධිපතිතුමනි, ඔන්න මමත් ඔබේ ගමට ආවා. හැබැයි මම ඔබේ ගමට ඇවිල්ලා වෛරය පතුරවන්නේ නැහැ. මම ඔබේ ගමට ඇවිල්ලා ඉරිසියාව ක්‍රෝධය පතුරවන්නේ නැහැ. හැබැයි අපි විශ්වාස කරන දේශපාලන ප්‍රතිපත්තියක් තියෙනවා. අපි විශ්වාස කරනවා මේ රටේ හෙළ සංස්කෘතිය ඇතුලේ බෞද්ධ සංස්කෘතිය කේන්ද්‍ර කරගත් සමාජයක් තුල සියලු සංස්කෘති ආරක්ෂා වෙන්න ඕනේ කියලා. සියලු සංස්කෘති ආරක්ෂා වෙන්න ඕනේ.
அதற்கு பிறகுதான் அவர் சில விடயங்களை இங்கே ஜனாதிபதிக்கு எதிராக போட்டு தாக்கியிருக்கிறார். ஒன்று, இந்த வெறுப்புணர்வு என்பதை மதத்தோடு சம்பந்தப்படுத்தி ஜனாதிபதி சொன்னது தவறு என்று அவர் சுட்டிக்காட்டுகிறார். அனைவருக்கும் எல்லா இடங்களிலும் வழிபாடு செய்கின்ற உரிமை இருக்கிறது, அதைத்தான் பௌத்த மதம் எல்லோருக்கும் வழங்குகிறது என்று பௌத்த மதத்தை உயர்த்தி பேசுகிறார். அனுராதபுரம் என்று வரும்போது அது சிங்கள மக்கள் செறிந்து வாழ்கின்ற ஒரு இடம், அதுபோல பௌத்த மதத்தோடு பின்னப்பட்ட இடம் என்ற அடிப்படையில் நாமல் ராஜபக்ச இந்த விடயத்தை அங்கே கொண்டு வருகிறார்.
ශ්‍රී මහා බෝධීන් වහන්සේ පහු කරගෙන තමයි අපේ හාමුදුරුවෝ නාගදීපට යන්නේ. දැන් යුද්ධේ නෑනේ. එහෙනම් යන්න පුළුවන්. ඒ වගේම තමයි පල්ලි බොහොමයක් පහු කරගෙන තමයි මිත්‍රවරුනි මඩු මෑණියෝ වැඳ පුදා ගන්න එන්නේ. ඒ වගේම තමයි අධිකරු ජනාධිපතිතුමනි නල්ලූර් දේවස්ථානයේ ඉඳලා යාපනයේ.
இதேபோல் Anura Kumara Dissanayake அவர்கள் யாழ்ப்பாணத்தில் சென்று அவர் சுயாதீனமாக நடந்து திரிவது, சுதந்திரமாக சென்று வருவது எல்லாம் தனக்கு மகிழ்ச்சியும் புலகாங்கிதமும் தருகின்ற ஒரு விடயம். இதற்கு காரணம் தன்னுடைய தந்தையார் வந்து கொடுத்த போர் என்று சொல்லி அங்கே அவர் சுட்டிக்காட்ட தவறவில்லை. அதற்கு பிறகுதான் இந்த விடயங்கள் எல்லாம் சொல்லிவிட்டு இதை பாராட்டுவது போல பாராட்டி, அதுபோல கண்டிக்கின்ற சில இடங்களில் கண்டித்துவிட்டு பிறகு சொல்கின்றார், ஆனால் இதையெல்லாம் வைத்துக்கொண்டு எங்களை மிரட்டுவது போல எங்களுடைய அரசியல் பாதையை தடுத்து நிறுத்த முடியாது, அதுபோல சுவரொட்டிகள், விளம்பர பதாகைகள் போன்றவற்றை அகற்றி எங்களை அச்சுறுத்த முடியாது, எங்களை தடுத்து நிறுத்த முடியாது என்று குறிப்பிட்டு இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தெட்டு எண்பத்தி ஒன்பதில் காட்டிய விளையாட்டுக்களை நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள், அதை இப்போது கொண்டு வர வேண்டாம்.
முன்பு என்னுடைய தந்தையார் மஹிந்த ராஜபக்ச இருந்தார், இப்போது மகன் நான் இருக்கிறேன் என்று சொல்லி சவால் விடும் உரை ஒன்றை நிகழ்த்திவிட்டு போயிருக்கின்றார்.
ඔබේ මර්ධනය ඔබ තියාගන්න. ඒ අසූඅට අසූනවය සෙල්ලම් දාන්න ලෑස්ති වෙන්න එපා. එදා මහින්ද රාජපක්ෂ හිටියා, අද ඉන්නවා නාමල් රාජපක්ෂ. අය අසූඅට අසූනවය සෙල්ලම් දාන්න ලෑස්ති වෙන්න එපා ඒවා ඒ කාලේ.
இந்த விடயங்கள் எல்லாம் ஜனாதிபதியின் அந்த உரையை வைத்துக் கொண்டு வியாக்கியானம் செய்யப்படுகின்ற ஒரு விடயங்களாக இருக்க, ஜனாதிபதி அந்த உரை குறித்து இப்பொழுது விளக்கம் அளிக்க வேண்டிய தேவையில்லை, இல்லாவிட்டால் அவர் விளக்கம் அளிக்கப் போவதில்லை. ஆனால் மாறாக இப்பொழுது அரசாங்க தரப்பு விடயங்கள் இந்த விவரங்கள் குறித்து, இந்த உரைகள் குறித்து தங்களுடைய கருத்துக்களை வெளிப்படுத்த வேண்டியது அவசியமாகிறது. இல்லாவிட்டால் இது ஒரு விதமான மாறுபட்ட கருத்துக்களை மற்றவர்கள் மத்தியில் கொண்டு போய் சேர்த்துவிடும். ஆனால் ஜனாதிபதி தன்னுடைய உரையை சிங்களத்தில் நிகழ்த்தியது ஒரு பக்கம் வரப்பிரசாதமாகிறது. அதிலே ஏதாவது குறைகள் குற்றங்கள் நிகழ்ந்திருந்தால், இதே உரை தமிழிலே நிகழ்த்தப்பட்டு போயிருந்தால் அங்கே தமிழ் மக்களுக்கு ஒரு முகத்தை ஜனாதிபதி காண்பிக்கிறார், சிங்கள மக்களுக்கு ஒரு முகத்தை காண்பிக்கிறார் என்று நாங்கள் சொல்லப்போவதில்லை. சிங்கள தரப்புகள் அதை சொல்லக்கூடும். எனவே இந்த விடயம் நாங்கள் கவனத்தில் எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒன்று. இதனால் தான் நான் முழுமையான ஜனாதிபதியின் உரையை கவனிக்க சொல்லி கேட்டேன். இப்போது இவர்கள் வியாக்கியானப்படுத்தியது சில விடங்கள் ஜனாதிபதியின் உரையை முழுமையாக அவதானிக்காதோருக்கு இப்படித்தான் ஜனாதிபதி சொல்லியிருக்கிறத போல இருக்கிறது என்ற தோற்றப்பாடு ஒன்றை கொண்டு வரக்கூடும்.